ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. அந்த காலத்திலே ஏழு வார நகைகள் என்றால் என்ன உங்களுக்கு தெரியுமா? இருக்கப்பட்ட கோடீஸ்வரர்கள் வீடுகளிலே இது சர்வசாதாரணம் நண்பா. ஆனால் என்ன இந்த ஏழு வார நகைகள் என்றால் நிறைய பேருக்கு தெரியாது. முதலாவது ஞாயிறு. ஞாயிறு என்றால் சூரியனுக்கு உகந்த நாள். அவருக்கு கெம்பு தோடுகள், கெம்பு ஹாரங்கள் என்ற நகைகள். இரண்டாவது திங்கள். திங்கள் என்றாலே சந்திரனுக்கு உகந்த நாள். அன்னைக்கு அணிய வேண்டியது முத்து மோதிரம், முத்து ஹாரம், முத்து வளையல் எல்லாமே முத்துக்களோடு செய்தவை. மூன்றாவது செவ்வாய், மங்களவாரம். அவருக்கு பவளம், பவளத்தில் செய்த மோதிரம், பவளஹாரங்கள் அணிய வேண்டும். நான்காவது புதன். அன்னைக்கு எல்லாமே பச்சைஹாரங்கள், பச்சை கல் வைத்த மோதிரங்கள், பச்சை கல் வைத்த வலைகள் அணிவார்கள். ஐந்தாவது வேளன். வேளன் என்றாலே குரு பகவான். அன்னைக்கு புஷ்யராக கல்லுடன் செய்த அனைத்து நகைகள் அணிவார்கள். ஆறாவது வெள்ளி. அன்னைக்கு வஜ்ரஹாரங்கள், வஜ்ரத்திலே மூக்குத்தி, வஜ்ர வளையல்கள், வஜ்ர மோதிரம் முதலானவை அணிவார்கள். ஏழாவது இன்னைக்கு சனி பகவான். இந்த நாளில் நீலமணிகாரம், நீலக்கல்லுடன் செய்த மோதிரம் போன்றவை அணிவார்கள். இவைதான் 7 நாட்கள் 7 கல்லுடன் செய்த நகைகள் செய்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அந்த பணக்கார பெண்கள் அணியும் நகைகளைத்தான் ஏழு வார நகைகள் என்று அழைப்பார்கள். அவங்களுக்கு என்னப்பா, அவங்க அப்பா ஒவ்வொரு மகளுக்கும் ஏழு வார நகைகளுடன் அதைக்கேத்த பட்டு புடவைகளுடன் கல்யாணம் அமோகமாக செய்தார் என்று சொல்வார்கள். இப்படி இப்போ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு தங்கம் விலைகள் கூடி போனதால் தங்கம் என்றாலே மயக்கம் வருது, மயக்கம் வருகிறது நண்பா. மற்ற வஜ்ர வைடூரியங்களுக்கு எங்கே போகிறது நண்பா? வருங்காலத்திலே நம்ம பேரன் பேத்திகளுடைய பிள்ளைகள் எங்கள் தாத்தா காலத்திலே தங்கம் என்ற பொருள் இருந்ததாம், அது ரொம்ப விலை உயர்ந்ததாம் என்று நினைக்கும் நிலை வரப்போகிறது நண்பா. இனிமேல் சினிமாவில் போடுற மாதிரி எல்லாமே டூப்ளிகேட் நகைகள் தான் அணிய வேண்டிய காலகட்டம் கண்டிப்பாக வரப்போகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.